முயந்தர் மீடியா பாண்டிய டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நாம் இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் முயந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர் ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன் நன்றி அண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம் இந்த அந்த தேவர்களும் பிரச்சனை என்ன எப்படி போயிட்டு இருக்கு இது என்ன பிரச்சனை நானும் அது சம்மந்தமாக பேசணும்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை நம்ம அடுத்தடுத்து சின்ன சின்ன

அவர் வந்து தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்னொருத்தர் வந்து அருள் ராஜா அவரு வந்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இவங்க குற்றச்சாட்டு கார்த்திக் சொல்லக்கூடியவர் வந்து சிஐடி அவர் அவரும் வந்து குல வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ன நடக்குன்னா குல அந்த அங்க தேவர் குலத்துல வந்து டாஸ்மாக் கடை வந்து இயங்கி வருது வன்னி கோனைந்தல்ல வன்னி வன்னி கோனைந்தல் அந்த தான் வந்து டாஸ்மாக் கடை இயங்கி வருது அங்க வந்து பாரும் இயங்கி வருது சரிங்களா இந்த பாரு எடுத்து செய்யறவர் யாருன்னா வெற்றி விஜயன்னு சொல்லி திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் இந்த பார் வந்து வந்து பெரிய அளவுல சர்வீஸா இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க நினைச்ச நேரம் விற்கிறான் அப்படின்ற மாதிரி வேணா யாரும் கேட்பார் அற்று இயங்கி வருது அப்போ வந்து இத வந்து இவங்க கட்டுப்படுத்துறாங்க அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல்ல வந்து அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க அப்போ அது நம்ம லிமிட்ல வந்து இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற விதத்துல வந்து அவங்க பணியாற்றுறாங்க அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இல்ல ஸ்டேஷனுக்குள்ள போனால ஜாதி பேரை கேட்கிறாங்க ஜாதி சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொம்பளை எல்லாம் பேசுறாங்களே அதாவது தேவேந்திர உள்ள வேளாளர் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகளை பத்தி எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து நம்ம சமுதாயத்துக்கு எதிரானா செய்வாங்களே தவிர வந்து மற்ற சமுதாயத்துக்கு எதிராக வந்து சாதி ரீதியா நடக்க மாட்டாங்க நம்ம அப்பட்டமா சொல்லலாம் ஏன்னா அப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு இல்ல நிறைய நம்ம காவல்துறை இருக்கிற பாத்துருக்கேன் எவ்வளவு பாத்துக்க ஆமா ஆமா சொல்லுங்க காவல்துறை உடை போட்ட உடனே நம்மளையே கொடுக்காங்கள தவிர வந்து அவங்க சாதி எல்லாம் பாக்க மாட்டாங்க அந்த விதத்துல வந்து நம்ம தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர் பவுலு அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டுதான் நம்ம உள்ள இறங்குறோம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அப்ப இ இப்படி பண்ண மாட்டாங்களே அப்போ உள்ள இறங்கும் போது இதுனுடைய மய்யமா வந்து டாஸ்மாக் பார் வருது உள்ள வருது அது யாரோ ஒருத்தர் അല്ല வெற்றி விஜயன் வெற்றி விஜயன் அவர்தான் நடத்துறாரு ம் அப்போ வந்து இதுக்கு வந்து இந்த பார் எடுத்து கொடுக்குறவர் யாருன்னா சங்கரங்கோவில் எம்எல்ஏ ராஜா யார் என்னamal இருக்காரு இந்த திமுக எம்எல்ஏ ஆமாமாமா இவங்க பின்னணியில தான் வந்து அது இயங்குது ஓ அவங்க திமுக காரிவர் திமுகார் அப்படிங்கிற வகையில அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த நாலு மாசத்துக்கு நாலு மாசமாகவே இவரை ஓரம் கட்டணும் அந்த வருவாய் பாதிக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா பவுன் மீதும் அந்த இசை மீதும் வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களே வச்சுக்கிட்டு வர்றாங்க அதுல கூட ரெண்டு மூணு விஷயம் நமக்கு கிட்ட வந்தது அது வந்து நம்ம நேரடியாவே காலம் இறக்கி அந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்து போட்டோம் இந்த இந்திரன் அப்படின்ற ஒருத்தரும் நாம மாம பாத்து ஒரே சமூகத்துக்குள்ள அந்த ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த பிரச்சனையாக விக்கிறதுக்கும் அந்த ஆமா ஆமா அந்த பிளஸ் ஒன் மாணவன் என்ன பண்றோம்னா இடுப்பு எலும்பை உடைச்சிடறான் அந்த அறுபத்தி நாலு வயது இந்திரனுக்கு அப்ப இது வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போகும்போது அது நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும் அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டதா ஆகணும் வழக்கு பதிவு பண்ணி தான் ஆகணும் அப்ப கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக காவல் நிலைய வச்சிருக்காங்க முறைப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்ப நடவடிக்கை எடுத்ததை வந்து என்ன பண்றாங்க சாதி ரீதியா அதையும் சாதி ரீதியா தான் கொண்டு போனாங்க இது ரெண்டு சமு சமுதாயம் ஒரே சமுதாயமா இருக்கு ரெண்டு பேரும் எப்படி ரீதியா பிரச்சனை மாத்துறாங்க நம்ம வந்து கவனம் நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னா இது வரைக்கும் பவுல்ராஜா அது இதுன்னு சொல்றாலே தவிர்த்து வந்து ஒரு சாதிக்குல ஏன்டா பிரச்சனை பண்றீங்க ரெண்டு பேரும் தொழில் முன்னேறு யாருமே அவங்க சமூகத்துல யாருமே பேசிய பேசி காணமே அந்த அபேசே பண்ணல ரெண்டாவது ஒரு சமூகத்துல ஏன் போய் ஸ்டேஷனுக்கு போறீங்க ரெண்டு இடத்துல யாரு முன்னேற வந்தாலும் சந்தோஷம் தானே ரெண்டு பேரும் ஒரு சாதிக்குள்ள ஏன் அப்படி பண்றீங்க அந்த அட்வைஸ் யாருமே இங்க

நடக்க சாதி இவங்க வரவழைக்கப்பட்டதே இந்த அசைன்மெண்ட நிறைவேற்றதுதான் அப்ப பணம் பெற்றுகொண்டுதான் இவங்க வேலையை செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதா இப்ப நமக்கு வருது ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த பிரச்சனையுடைய மையம் தெரியாம இவங்க என்ன பண்றாங்கன்னா சாதி பிரச்சனை சாதி பிரச்சனையே அப்படியே கட்டமைக்கிறாங்க இப்ப கட்டமைச்சு கட்டமைச்சு அந்த ஊர் மக்கள்ல வந்து பிரச்சாரம் பண்றாங்க இவராலதான் நமக்கு பிரச்சனை அங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக்கால வந்து அந்த மக்கள் அந்த தேவர் குலம் மக்கள் வந்து குடிச்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை வந்து தடுத்து நிறுத்ததுக்கு இவங்களுக்கு வந்து அந்த என்ன இல்ல நம்ம மக்கள் குடிக்கிறாங்க வழி இல்ல வழி சாதிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா இவங்க யாருக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த கோணத்திலே அதெல்லாம் முக்கியம் கிடையாது அவங்களுக்கு வந்து கள்ள நிறையணும் அப்ப இந்த கோணத்துல தான் இவங்க அணுகி இருக்காங்க இந்த மீடியாவை சேர்ந்தவங்க அதுவும் ஒரு அமைப்பு வேற வச்சு நடத்துறாங்கன்னு வர சொல்றாங்க இவங்களுக்கு என்ன மாதிரி என்ன இருக்கு பாருங்க ஒரு டாஸ்மாக் பார வந்து அந்த விற்பனை அதிகரிக்கிறதுக்காக இவங்க அந்த அசைம்க்கு வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியும் போது நமக்கு வந்து உண்மையிலே வந்து பவுல் மேதம் நமக்கு வந்து ஒரு மரியாதை வருது ஏன்னா வந்து அது சொந்த சமுதாயம் கூட இல்ல அவங்க அப்ப அந்த சமுதாயத்துக்கு வரவங்க வந்து குடிக்க கூடாது அப்படிங்கிற விதத்துல வந்து அவர் செயல்பட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு அந்த அப்ப இது வந்து தொடர்ச்சியா வந்து கட்டமைச்சு என்னன்னா வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க அதுவும் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமல்ல இருக்குது அந்த நேரத்துல வந்து பேசுறாங்க இவங்க கிட்ட பேசுறாங்க அதே மாரி வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தான் எல்லாம் யாரும் கலந்துக்கல ஒரு ஐம்பது பேர் என்ன கலந்துட்டாங்க ஐம்பது பேர் முப்பத்தி எட்டு வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க மேல சட்டவிரோதமா கூடுதல் இந்த மாதிரி ஒரு எட்டு பிரிவு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க அப்ப இந்த பின்னணி முழுக்க முழுக்க என்னன்னா வந்து அவ அவருடைய வருவாய் பாதிக்கப்படுது அப்படிங்கிற விதத்துலதான் இருக்கே தவிர எந்த விதத்திலயும் மக்கள் நலன் சார்ந்து இந்த பிரச்சனை வந்து அணுகப்படல அப்படிங்கறதுதான் நம்முடைய குத்தச்சாக்கு இது மக்கள் வந்து எங்க பாதிக்கப்பட்டாங்க எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க குடிச்சிட்டு வரவங்க பாதிக்கப்படுறான் அவர் மேல வந்து பனிஷ்மெண்ட் பண்றாரு அந்த கருவியை வச்சு இத்தனை மணிக்கு குடிச்சீங்கன்னா உடல் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் பண்றாரு அப்ப குடிக்க கூடாது அப்படிங்கிற தான் அவங்க பண்றாங்க சரிங்களா காவல்துறை மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல வண்டியை மறுச்சோன்னு வந்துகிட்டு அவரு சாதி பேரை சொல்லி கேக்குறாரு நீ எந்த சாதின்னு சொல்லி அடிக்கிறாரு அப்படின்னு

பத்தாவுக்கு அந்த அங்க குடிக்க கூடாது நீ குடிக்கிறது உன்னோட தனிப்பட்ட குடிச்சிட்டு இந்த லைன்ல வராத எங்கிட்ட நீ குடிச்சிட்டு போ வராத எங்க லிமிட் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க அப்ப அப்ப இதே வந்து அவங்க சமூகத்தை சார்ந்தவர் வந்தா கொஞ்சம் அவங்களுக்கு ஆதாயமா இருக்கும் ஒரு பாருக்கு ஆதாயம் இருக்குன்றதுனால தேடுறாங்களா கண்டிப்பா கண்டிப்பா அதானே உண்மை ஆமா இவரு இருக்க கூடாது ஸ்ட்ரிக்டான வந்து பாரை வந்து வருவாய் குறைக்கிற காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து இருக்க கூடாது அப்படிங்கறது அவங்களுடைய எண்ணமா இருக்குது எந்த விதமான மக்கள் சார்ந்து யோசிக்கல அப்படிங்கறது நம்ம அப்பாவி மக்களை வந்து அப்பாவி மக்களை ரோட்ல இருந்து அவங்கள அடி வாங்க வச்சுட்டு வச்சுக்கிட்டு இது என்ன இருக்கு ஆஹ் ஆமா இது வந்து ஒரு அடிப்படை மக்களுக்கு இல்ல நான் என்ன சொல்றேன்னா நம்ம அந்த மக்களை வந்து இன்னைக்கு எல்லா சமூகத்துலயுமே நம்ம அடிப்படை புரிதலோட்ட நம்ம சொல்ல முடியானே தாம்பர மக்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு நல்லது கெட்டது இந்த விஷயத்தை நீங்க சொல்லுங்க இப்படி சொன்னாத்தே இது வந்து சரியா இருக்கும்னு அவங்க உணர்வு தூண்டுறதுக்கும் சில ஆள் இருக்கு இல்ல முழுக்க இந்த பிரச்சனை பொறுத்தவரை சாதி உணர்வு தூண்டப்பட்டிருக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி ஆட்களை எங்கேயாவது வந்து தேவையில்லாம குடிக்காதீங்க நம்ம சமூகத்துல உணவு வந்து இந்த மாதிரி படுகொலை செய்யறதோ இல்ல வன்முறையில் ஈடுபடாதீங்க நம்ம அப்பேர் பண்ண சமூகத்துல வரணும்னு இது வரைக்கும் பெரும்பான்மையா அந்த மாதிரி ஆள் சொல்லு சொல்லி நம்ம ஒரு கனலோட பாத்த இல்லையானே கண்டிப்பா இதே சங்கரன் கோவில்ல வடக்கு புதூர் முருகன் வந்து காவல்துறை மூன்று வந்து அடிச்சு கொல்லப்படுறாரு பட்ட பகல்ல வேன் ஓட்டுநரு அப்ப இதுக்கு வந்து எந்த விதமான அறிக்கையும் விடாதவர் வந்து ஓபிஎஸ் நயனார் நாகேந்திரன் டி டிவி தினகரன் போன்றவர்கள்லாம் ஆனா ஒண்ணுக்கு மத்த விஷயத்துக்கு இந்த அறிக்கை விடுறாங்க அப்படின்னா எவ்வளவு சாதி பாசத்தோட நடந்துகிட்டு இருக்காங்க பாருங்க இல்ல அவங்களுக்கு அவங்க பாசம் இருக்குது என்ன அவங்களுக்கு அந்த பற்று இருக்குது இவர்கள் எல்லாம் பொதுவானவர்கள் மீடியாக்கள் வந்து கட்டமைக்குது இன்னைக்கு அவர்கள் அவர்களுடைய பேச்சு பேட்டி எல்லாம் வந்து வெளியிடறாங்க தேவையான விஷயத்தை பத்தி அப்படின்னா ஒண்ணுமே தெரியாத மீடியாக்கள் வந்து இன்னைக்கு கட்டமைக்கிறாங்க அவங்க பேசுறதெல்லாம் போடுறாங்க அப்ப இவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் மக்களுக்கு இதுல வந்து தங்கச்சாம ஒருத்தர் வந்து காவல்துறையெல்லாம் அடிச்சு சொக்கமட்டி காவல்துறையாலாம் அடிச்சு சிறைச்சாலைய போய் இறக்குறாரு அதே இந்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்ல வெக்கமா இருக்குது சங்கரங்கோல் எம்எல்ஏ ராஜா வந்து அந்த பிரச்சனையை வந்து வெறும் ஐம்பதாயிரம் கொடுத்து முதல்ல கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து ஓச்சி விட்டவர் தான் அவரு யாரு நம்ம ராஜாவா ஆமா ராஜா உம் ராஜா எம்எல்ஏ அப்ப எப்படி ஒரு நடந்துக்கிறாரு பாருங்க இப்ப அந்த தேவர் குல பிரச்சனைக்கு வந்து இவர் குரல் கொடுக்கறதுக்கு என்ன யோக்கியம் இருக்கு இல்ல நம்ம என்ன சொல்றேன்னா எம்எல்ஏ ராஜா எல்லாம் குறை சொல்ல முடியாது இந்த சூடு சொரணம் இல்லாம இதை சமல்றேன் எவன் வந்து உன்னை வந்து கொல்றானோ எவே வந்து உன்னை வந்து இது பண்ண அவனை தானே நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற உண்மை உண்மை உண்மையா போய் இந்த சமூகத்துக்கு அடிப்படை அறிவே இருக்க மாட்டேங்குது எவன் நம்மளை நசுக்கிறானோ நம்மள தூக்கி போட்டு முதிக்கிறானோ அவனைத்தான தூக்கி பிடிச்சு கொண்டாடுது இந்த சமூகம் அப்படித்தான் ஓட்டு போட்டு தேர்தல் வெற்றி பெற வைக்கிது அப்புறம் குத்தத்தான செய்வேன் கண்டிப்பா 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 அதத்தான் நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்றோம் இந்த மக்கள்கிட்ட ஒரு நோட்டு போடுறீங்க அப்படின்னா யாரு அதாவது வந்து நீ சாதியா எவனையும் எவனையும் பாக்க எந்த சாதி காரணம் நியூட்ரலா உன பொதுவா எல்லாத்துக்கும் என்ன செய்வான்னு பார்த்து ஓட்டு போடுன்னு நம்ம சொல்றோம் கண்டிப்பா கண்டிப்பா அடிப்படை புரிதல் எல்லாம் போட்டு இப்ப அவரு குத்துதே குடையதான்னா அவர் இவ்வளவு துணிச்சலா வந்து வடக்கு புதூர்ல வந்து பேசுறாப்ல என்னன்னா இத்தனை பேர் இருக்கிற இடத்துல வந்துகிட்டு ஒண்ணுமே இல்ல சும்மா ஒரு அடி அடிச்சாப்ல அப்படின்னா இது எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு பாருங்க வந்து எப்படி வந்து குத்துறதுக்கு வேலையை யார் செய்யறான்ற புரியுதா சங்கரன் கோயில் எம்எல்ஏ ராஜாவுக்கு எப்படி பதட்டமாக வருங்க அதாவது நம்ம தேவேந்திர உலவேளாள் சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளுக்கு வந்து துடிக்காத ரத்தம் எங்க துடிக்குது பாருங்க ஒரு விஷயத்துக்கு துடிக்குது பாருங்க புரிஞ்சுக்கணும் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா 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 ஆமா இந்த விஷயத்தை பொறுத்தவரை சாதிய வந்து அப்பட்டமா வந்து சாதிய ரீதியா செயல்படுறவங்க வந்து அம்பல போட்டு போய் நிக்கிறாங்க தேவர்குளம் பிரச்சனையை பொறுத்தவரை அதுக்காக வந்து பறிஞ்சு கட்டிட்டு வர்றவங்க எல்லாமே பிரச்சனைகளுடைய மையம் தெரியாம அந்த பிரச்சனையை திசை திருப்புற விதமா ஒரு ஒரு சாதி அரசியலை மீண்டும் கட்டமைப்பு கட்டமைப்பதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க அப்படிங்கறத நம்முடைய பார்வை அப்ப இந்த இது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னா வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் மீண்டும் பழைய காலம் மாதிரி ஆமா வெட்டுக்குத்து முக்கியம் போதுறக்கூடிய சூழலை ஏற்படுத்துறேன் இல்ல கண்டிப்பா எத்தனை பேரு இன்னைக்கு நமக்கு எல்லாம் நிறைய பேர் தொடர்பு உண்மையிலே பிரதர் நீங்க நல்ல விஷயம் கொண்டு போறீங்க யாரோ ஒரு சில பண்றாங்க நீங்க மறுபடியும் இந்த மாதிரியா விடாதீங்க நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்க நம்ம அவங்களை சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான் எனக்கு கூப்பிட்டு தூரம் அட்வைஸ் பண்ணி சொல்லக்கூடிய நீங்க அந்த ஒற்றுமை கூடிய நீங்க உங்க சமூகத்துல ஒரு ஆள் வந்து உங்களோட உணர்வுகளை தூண்டிவிட்டு விட்டு அப்பாவி மக்களை வந்து இப்படி பாதிப்புக்கு ஏற்படுத்துற அவரையே நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க

அது இது எப்படி எடுத்துக்கிட்டு அங்க என்ன நிலவரம் இப்போ இது வரைக்கும் ரொம்ப ப்ரெஷரா எந்த மாதிரி நிலவரம் போயிட்டு இருக்கீங்க நீங்க தான் இருக்காரு ஆமா ரெண்டு பேரையும் வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க இந்த பிரச்சனை மூலயமா இவங்க சாதிய கூட்டணியோட சேர்ந்து சம்பந்தப்பட்ட பவுலையும் அருண் ராஜா அவர்களையும் இது வந்து உண்மையிலே வந்து ஒரு விஷயம் தான் காவல்துறை உயரதிகாரிகள் கவனிக்கணும் நம்மை பொறுத்தவரை வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தான் கொடுக்கணும் உண்மையிலே இல்ல நான் என்ன சொன்னா இவங்க டிரான்ஸ்பர் கொடுத்த நல்லதான் நானும் சொல்றேன் ஒரு காலத்துல கல்லு குடிய கூடாது உடம்புக்கு எழுதி நிறைய உயிரிழப்பு நடந்தது ஆனா கல்லு வந்து நல்லது உடம்புக்கு கண்டிப்பாக என்ன அதே போல வந்து அடுத்து இந்த கள்ளச்சாரம் கள்ளச்சார நீங்க காய்ச்சாங்கன்னா நாங்களே சாராயம் காய்ச்சற சாராயத்தை கொண்டு வந்தாங்க இன்னைக்கு இந்த சாராய எல்லாம் முடிஞ்சு வச்சு சாராயத்துல போதை பத்தலன்னு இப்ப என்னதுன்னா திமுக கட்சியில இருந்து என்ன பண்றாங்க கஞ்சாவை வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சாங்க கண்டிப்பா கண்டிப்பா கஞ்சா விநியோகம் வந்து எங்களுக்கு இதுவும் அவ்வளவா போதை தரல எங்களுக்கு இன்னும் அந்த காட்டு முராண்டித்தனமா எப்படி சொல்றது மனித தன்மை வந்து உணர்றதுக்கு எங்களுக்கு அது இது இல்ல என் அண்ணன் தம்பி நான் பார்க்க மாட்டேன் என் சொந்த மந்த பார்க்க மாட்டேன் சக மனுஷன் மனுஷனா பார்க்க மாட்டேன் எனக்கு இந்த போதை பத்தல நீ என்ன பண்றாங்க கொண்டு எல்லாமே வந்து நம்ம நம்ம விட்டுருவோம் கட்டப்படப்பட்டிருக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை எப்படி போராட போறான் என்ன பண்ண போறான் அவனோட எப்படி பசங்களே வந்து தண்ணி கஞ்சா அப்படின்ற மாதிரி நீ கிராமப்புறம் எல்லாத்துலயுமே கஞ்சா புழங்கிருச்சு கண்டிப்பா எத்தனையோ அதிகாரிகள் வந்து உடந்தையா இருக்காங்க விநியோகம் பண்றதுக்கு கண்டுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க எத்தனை இடங்கள்ல காவல்துறை கண்டுக்க மாட்டேங்குது ஒரு சவுக்கு சங்கரை வந்து நம்ம வந்து வன்மையா கண்டிச்சாலும் சில விஷயங்களை சவுக்கு சங்கர் பேசுற சில விஷயங்கள் சரியா தானே இருக்குற வெளிப்படையா உடச்சு பேசுறம்ல பல்லன் தேவந்திரன் தானே இருக்குது இருக்கு இருக்கு சமூகத்துக்கு எதிரா வேலை செய்யறான செய்யலையோ ஆமா அதான் அப்பாற்பட்ட விஷயம் ஆனா இருந்தாலும் துணிச்சல பேசணும்ல உண்மைதான் இப்ப இந்த இந்த தேவர் மூலம் பிரச்சனையே மரபூர் சமுதாயத்திற்கு சமுதாயத்தை நல்வழிப்படுத்தணும் அல்லது வந்து சமுதாயத்தை வந்து குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடந்ததுக்கான பிரச்சனை தான் இது ரைட்டு என்னமோ வேற ஒரு அதிகாரி வந்தனால வந்து பார் வந்து போகுது அவங்க நல்லபடியா குடிச்சிட்டு போறாங்க போயிட்டு போறாங்க எப்படி சொல்றது என்ன பொறுத்த இவர் வந்து இன்னும் குடிச்சு சீரழிங்கடான்னு கண்டுக்காம விட்டு இருந்திருக்கணும் நேர்மையான அதிகாரிகளுக்கு வந்து இருக்க முடியாது என்ன ஏன்னா ஒரு கலெக்டர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நம்ம சமூகத்துல உள்ள ஒரு தாமோதரம் ஒருத்தர் எத்தனை அரசியல்வாதிகள் இருந்து கத்தம்போது சேர்ல உட்காந்து எந்ததுமே பேசாம இருந்தாரு அவர் எங்க இருக்காருன்னே தெரில உண்மையா பொய்யா கண்டிப்பா கண்டிப்பா நேர்மையான அதிகாரிகள் எல்லாருமே வந்து என்னன்னா இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடறாங்க அதாவது வந்து கரப்ஷனா இருக்கணும் அவங்க குடுக்கற காசை வாங்கிக்கிறனும்

சில பேர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் என்ன தன்மையில் நடக்குது அவங்க வந்து சாதி ரீதியா எப்படி ஒன்று தள்ளுறாங்க ஒரு இல்லாத விஷயத்த வந்து கட்டமைக்கிறதுக்காக எல்லா சாதி தலைவர்களும் அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க அப்ப நம்ம இந்த இந்த பிரச்சனையை நமக்கு எதிரான வந்து வேலைகளை வந்து இவர்கள் செய்ய கூடாது அப்படிங்கறதே நம்ம வந்து இதுல சொல்ல வேண்டியது பாப்பாவே தலித்துன்னு ஒரு இது அதுக்கே இங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க நம்ம சமூகத்துல இத்தனை அமைப்புகள் இருக்குது ஆமா தேர்தல் வரும்போது மட்டும் நாங்க வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவுன்னு கிட்டத்தட்ட பத்து பேர் சேர்த்துக் கொண்டு திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் அது கொண்டு ஆதரவு கொடுக்குறதுக்கு இங்க ஆள் இருக்கு ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகள் இது வந்து எதுவுமே இல்லையே கண்டிப்பா கட்டமைப்பு இந்த கட்டமைப்பு வந்து உடைக்கணும் உண்மையில வந்து இல்ல அவங்கள்ட்ட கட்டமைப்பு இருக்குன்னே நம்ம அவங்களெல்லாம் எல்லாம் போனா அவங்கள நம்ம கம்பேர் பண்ணி பேச கூடாது என்ன சொல்லுங்க அவங்க கட்டமைப்புல சரியா இருக்காங்க அவங்க வந்து பல்வேறு கட்சிகள் பல்வேறு இயக்கமா இருந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒத்துமையா வந்துடுறாங்க புடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவங்க பிடிக்கலன்னு பிடிக்கணும் ஒதுங்கினாலும் ஆனா சாதி ஒரு விஷயம் அப்படிங்கும் போது கட்டமைப்பு வந்துடுறாங்க

அதை இப்படி வளர்க்கறதுக்கு நீ முயற்சி பண்றது உன் தலைவரை பெருமைப்படுத்தி கொண்டு வர பாரு அப்படின்னா இவர் இன்ன சாதின்னு சொல்றது இவர் இத பண்றாருன்னு வெட்டுக்குத்து பண்றாரு புறணி வச்சிருக்கீங்க நேரம் சரியா இருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க சொல்றது இருக்க கட்ட இவங்களுக்கு இதுல நான் என்ன சொல்றேன்னா நீ மாத்தி மாத்தி பேசி நீ இன்னும் மறுபடியும் என்ன போற கடைசி வரைக்கும் இப்படியே பேசிட்டே தான் போற ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு பட்டியலுக்குள்ள இருந்தாலும் தொல் திருமாவன இன்னைக்கு தமிழ்நாடு தாண்டி மத்த மாநிலங்கள்ல அரசியல் விஷயங்கள் இவங்களுக்கெல்லாம் பின்னாடி வந்த ஆளு ரெண்டாவது சுயமரியாதையோட தனி சின்னத்துல நின்றுட்டு இருக்காங்க அப்ப இதெல்லாம் வந்து நம்ம ஒரு புரிஞ்சுக்கணும் நாணதுன்னா ஆயிரம் பேர் நானே சொன்ன ஒருத்தன் ஆயிரம் பேர் ஆயிரத்து பேர் விமர்சனம் பண்ணிட்டு போறான் நாணதுனா ஒண்ணும் நீங்க சார்ந்த கூடிய தலைவரை எப்படி கண்டனம் கடந்து போ என்ன சொல்றேன் எவன் எப்படி விமர்சனம் பண்ணிட்டு போறான் கடந்து போ கடந்துட்டு அரசியல் கெட்டமை கொண்டு வரணும் கண்டிப்பா ஒரு இடத்துல பாதிக்கப்படுதா அந்த இடத்துல போய் நின்னு ஏன் கட்சி நான் என்ன சொல்றேன்னா எல்லாத்துக்கும் விளம்பரம் தேடுற நீங்க ஒரு இடத்துல பாதிக்கப்படும் அந்த இடத்துல நின்னு அதுக்கு சரியான தீர்வு படணும் அப்படி இருந்தா அது என்ன சிறப்பா இருக்கும்ல கண்டிப்பா கண்டிப்பா நமக்கு நாமளே வந்து போட்டி போட்டுக்கிட்டு இங்க என்னன்னா நண்டு புத்தி சொல்றது நம்ம சமூகத்துக்கு சரியாதான் இருக்குது நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க ஒருத்த வளர்றது நூத்தின பொறுக்க மாட்டேங்குது அவனை மேல இருக்குதான் இங்க முயற்சி தவிர்த்து சரி வாடா எல்லாரும் முடிஞ்ச முடியும் போடணும் போறேன்னா முன்னாடி போட்டும்டா முடியாது ரெண்டாயிரம் போக முடியாதுன்ற அந்த எண்ணங்கள் இல்ல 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 அதெல்லாம் இங்க வாப்பா இந்த மாதிரி எலெக்ஷன்ல வந்து ஒரே தொகுதியில ரெண்டு இது குடுத்துட்டாங்க நம்ம கட்சியில உள்ள ஆளு யாரா இருந்தாலும் சரி அவரை பத்தி நீ விமர்சனம் பண்ணக்கூடாது கூடாது அப்படின்னு இந்த பிடி பார்ட்டி பாட்டியும் பேசிருக்கணும் அதே போல ஜே பிடி பாட்டினு என்ன சொல்லிருக்கணும் இங்கவா நம்ம அரசியல் ரீதியா போறோம் நம்ம எந்த விமர்சனமும் பண்ணக்கூடாது முடிஞ்ச மட்டும் ஓட்டு கேட்கற வேலைய அத மட்டும் நீங்க பாருங்க நம்ம ஜெயிச்சா இத பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஓட்டு கேளு இது நம்ம நமக்கு இப்பதான் முதல் முறையா வந்து கொடுத்துருக்காங்க அது இதை விட்டு பொது தளத்துல இவர் வந்துகிட்டு தேவையில்லாம ரவுடின்னு நீ வந்து உன்னோட ஐடியில போடுறதும் புதுசா ஒரு பேக் ஐடி ஓபன் பண்ணி போடுறதும் இதுல என்ன பயன் இருக்கு அதே மாதிரி அவரை வந்துகிட்டு அவர் இந்த சமூகமே கிடையாது வேற சமூகம் அது இதுன்னு போடுறதும் என்ன இருக்குது அவதூறுல பரப்புறதுல என்ன இருக்கு அவதூறுல நான் என்ன சொன்னா அனைவர்கள் நம்ம மறுபடி மறுபடி சொல்றோம் இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பங்கு இருக்குது இமானுவல் சார் கால காலத்துக்கு அப்புறம் ராம் பகுதியில போய் அண்ணன் ஜான்பாண்டியனுக்கு ஒரு மதிப்பு இருக்குது இந்த சமூகத்தை தட்டி எழுப்பினார் அதுக்கடுத்து அண்ணனோட களமானதான் அண்ணன் பசூதி பாண்டியனே மாட்டு கருத்து கிடையாது ஏன்னா அண்ணனே பசூதினா அண்ணன் ஜான்பாண்டிய இருந்தா தான் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குல்ல கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி அவங்க அரசியல் ரீதியா இந்த சமூகத்தை வந்து மேன்மை கொண்டு வந்து அரசியல் தான் கட்டமைச்சது டாக்டர் தான் அப்ப மூணரோட பங்குமே இந்த சமூகத்துக்கு இருந்திருக்கு குறை சொல்லாத நான் தங்கராசன் கூட குறை சொல்லுவாங்க நான் சிம்பிளா சொல்லி தங்கராசனையும் குறை சொல்லாத அவருக்கும் சில பங்குகள் இருக்கு அந்த அரச அரசாணைக்கு அவரால் முடிஞ்சத எல்லா விஷயத்தையும் பண்ணாரு பண்றாங்க ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பங்கு இருக்கு யார பத்தியும் குறை சொல்லாது நீ என்ன பண்ண போற அதை செய்ய அப்படின்னா அத விட்டு மாத்தி மாத்தி இவர் அவரு அவர் இவர் எப்ப இந்த சமூகம் அடுத்த கட்ட அரசியல் மாற்றத்தை நோக்கி போக போது நமக்கு தெரியல சரி பாப்போம் கண்டிப்பா கண்டிப்பா இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு வருத்தான் இருக்கு என்ன பொறுத்தளவு வருத்தத்துக்குரிய செயலுங்கிறத விட அவங்களுக்கு நானே சொல்லுவேன் எதுக்கு அங்க போட்டுக்கிட்டு அவங்கள மரம் நேர்மையா இருக்கறதுக்கும் ஒரு களங்கம் கண்டிப்பா அரசு வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உரிய பதவியில குடுப்பாங்க அப்படிங்கறதே சத்தியமா கொடுக்க மாட்டாங்க தேவேந்திர குல வேளாண் சமத்துக்கு ஒருபோதும் கிடையாது நல்லா எழுதி வச்சுக்கோங்க வாய்ப்பு இல்ல முடிஞ்ச மட்டும் அவன் வேலை இதே வந்து பாருங்க இதை அடிச்சு ஏதோ ஒரு ஆளு லாக் அவுட் தான் நேரா அவரோட வேலைய போயிருக்கும் ஆமா ஆமா அம்மியா பையா கண்டிப்பா கண்டிப்பா இதே இங்க அங்க ஒரு காவல்துறை அடி அடிச்சு கான்ஸ்டபிள் அடிச்சு கொண்டுட்டாங்க